Hello friends, welcome to Harish Thottam. Friends, இன்னைக்கான வீடியோவில் நம்ம கொஞ்சம் lily வெரைட்டிஸ் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். எங்கேருந்து வாங்கியிருந்தோம், எப்படி ரிசீவ் ஆயிருந்துச்சு, எப்படி பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முக்கியமாக நம்ம கிட்ட ரெகுலராக கேட்டுட்டு இருக்க எல்லாருமே எங்கேருந்து வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் அதை டீட்டெயில்டாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி ஒன்றும் நடந்ததே இல்லை. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் ஒரு பேக்கேஜ், அதாவது ஒரு பிளான்ட் ஆர்டர் போட்டு நமக்கு டிலே தான் ஆயிருக்கு 1 or 2 days வந்துட்டு. ஆனால் இந்த ஒரு பார்சல் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1 டே பிஃபோராகவே நமக்கு ரிசீவ் ஆயிருந்துச்சு. இதுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா 3 டிஃப்ரெண்ட் கலர் lily வெரைட்டிஸ் உள்ளே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு ஷாக் ஆயிட்டேன். லாஸ்ட் நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்திருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு lily க்கே அவ்வளோ பெரிய பாக்ஸ் இருந்தது. ஆனால் இது ரொம்ப சின்ன பாக்ஸ், 3 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 பிளான்ட் உள்ள இருக்கு. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. பிளான்ட் அனுப்பிட்டாங்களா டியூபரா அனுப்பிட்டாங்களான்னு கொஞ்சம் கன்ஃபியூஷன்லேயே தான் நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நமக்கு நல்லாவே ரிசீவ் ஆயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவங்க கிட்ட ஒரு 150ல இருந்து 2000 வரைக்கும் lily வெரைட்டி டியூபர்ஸாகவும் பிளான்ஸாகவும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சது எல்லோ கலர் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு பிங்க் கலரு. இங்க கேட்கலாம், பிங்க்ல ஆல்ரெடி உங்ககிட்டயே நீங்க சேல் போட்டது இருக்கு, அது இல்லாம லாஸ்ட் வீடியோல பிங்க் ஒன்று வந்திருந்தது, இப்ப பிங்கா அப்படின்னு சொல்லிட்டு. பிங்க்ல ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் வேரியேஷன்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெட்டல்ஸோட ஷேப்பும் அதே மாதிரி அதோட கொஞ்சம் வெரைட்டிக்கு மாறும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எல்லோ கலர் அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஹார்டி வெரைட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது நம்ம நாட்டு வெரைட்டி மாதிரி. இதை மோஸ்டா எப்பவுமே பார்த்துட்டிங்கன்னா அந்த ஹார்டி வெரைட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல லைஃப் ஸ்பேன் இருக்கும் இந்த பிளான்ட்ஸ் வெரைட்டிக்கு. நம்ம நாட்டு வெரைட்டி எப்படியோ அந்த மாதிரி தான் இந்த ஹார்டி வெரைட்டிங்கிறது. இது எங்கே வாங்கினாலும் நமக்கு டியூபர்ஸாக தான் சென்ட் பண்ணுவாங்க. நானும் எங்ககிட்ட பிளான்ஸா டியூபர்ஸான்னு நான் கேட்காம விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஆல்ரெடி கிட்டத்தட்ட இந்த டைம்லேயே ஒரு லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சும், லாஸ்ட் ஒரு 3 வீடியோஸ் நம்ம சேனல்ல ஃபுல்லாக அன்பாக்சிங் தான். அதனால நான் இவங்க கிட்ட கேட்காம விட்டுட்டேன். நீங்க கேட்கலாம், எல்லாமே ஒரே இடத்துல இருந்து வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இது ஸ்பெஷாலிட்டியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதான் நான் அவங்க கிட்ட இது இதுன்னு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, நான் நினைச்ச மாதிரியே டியூபை தான் நமக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது ஹார்டி வெரைட்டிங்கனால அந்த பெட்டல்ஸ்ல பார்த்து, அதாவது லீஃப்ல பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டபுள் கலர் மாதிரி தெரியும் நமக்கு. இது வந்துட்டு எல்லோலேயே நல்லா பெருசா பூக்கக்கூடிய வெரைட்டி. அடுத்து வாங்க நம்ம இந்த பர்பிள் கலர்னு தான் இதை நம்ம சொல்லணும். ஆனா அவங்க ப்ளூ வித் ஒயிட் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அது நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவுமே பிளான்ட்டா டியூபரா என்னன்னே சரியா தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் இவங்க கிட்ட பிளான்ட் அனுப்புறீங்களா டியூபர் அனுப்புறீங்களா இதுவுமே கேட்காம விட்டுட்டேன். நம்ம ரிசீவ் ஆன வாட்டி தான் நமக்கே தெரிஞ்சது. ஆனா இது வரைக்கும் நான் இப்போ அன்பாக்ஸ் பண்ற மாதிரி இந்த ஒரு பிளான்ட்டை பார்த்ததே இல்லை. எத்துலூண்டு செடின்னு பாருங்களேன். அத்துலூண்டு செடியிலேயே கிட்டத்தட்ட நல்லா வெடிக்கிற சைஸ்ல 2 மொட்டுக்கள் இருக்கு. சின்னதா மொட்டு வந்துட்டு இருக்கு. பிளான்ட்டோட லீஃப் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 லீஃப் கிட்டவே இருக்கு. மொட்டு நல்லாவே இருக்கு. ஒரு நல்ல பர்பிள்னே சொல்லலாம் இந்த கலரை, அந்த அளவுக்கு தான் இருந்தது. பிளான்ட் நல்லாவே ஹெல்த்தியா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஆவரேஜா பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாமே ஹைபிரிட் வெரைட்டிஸ், அதனாலதான் இவ்வளோ சீக்கிரமா பூ வச்சிட்டு இருக்கிறது. இப்ப நம்ம அன்பாக்ஸ் பண்றது ஒரு ஹைபிரிட் வெரைட்டி தான். அதாவது பிங்க்கு நம்ம ஆல்ரெடி வச்சிருக்கோம்ல நம்ம நாட்டு வெரைட்டி, அதுலேயே பெட்டல்ஸ் கொஞ்சம் கம்மியாகவும் பூவோட சைஸ் சின்னதாகவும் இருக்க மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன்னா பிங்க்ல நம்ம நாட்டு வெரைட்டி நல்லா பெருசா பூக்கிறது நம்ம கிட்ட இருக்கு. அது கூடவே பார்த்துட்டிங்கன்னா நம்ம அதாவது லாஸ்ட் அன்பாக்சிங் பார்த்தீங்கன்னா நல்லா அடுக்கடுக்கா இருக்கிற மாதிரி வாங்கியிருந்தோம். இது அதுலேயே கொஞ்சம் மினியேச்சர் வெரைட்டி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க வாட்ஸ்அப்ல, எங்க ப்ரோ வெஜிடபிள் பிளான்ஸ் ஒன்று கூட மாடியில் காங்கணும்னு சொல்லிட்டு. வெஜிடேஷன் பிளான்ஸு நம்ம நிறைய வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கொஞ்சம் வாட்டர் பிளான்ஸ் சைட் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் ஒரு 20 டப் செட் பண்ணியிருக்கோம். பாருங்க, lily யில பார்த்துட்டிங்கன்னா இந்த அதாவது பிங்க் கலர்ல ஓரளவுக்கு மீடியம் சைஸ் பிளான்ட் அது. லீவ்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. நான் இதுல மொட்டுக்களோட எதிர்பார்த்தேன், பிளான்ட்டை பார்த்தது மொட்டுக்கள் இல்லை. பார்த்துட்டிங்கன்னா இன்னொன்று சின்ன பிளான்ட்டும் 2 டியூபருமே நம்ம அமைச்சிருந்தாங்க. இதுல தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 6 பிளான்ட்டு நல்லாவே ஹெல்த்தியா நமக்கு சேஃபாவே ரிசீவ் ஆயிருந்துச்சு. இப்போ வாங்க, இதுல முக்கியமா நம்ம பார்க்க போறது இந்த பிங்க் கலர்ல எல்லாமே ஒரே டப்ல வைக்க போறீங்களான்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். அதை நான் என்னன்ட்டு லாஸ்டா சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம லோட்டஸ்னா நம்ம சேஃப்ல ஊற வைக்கணும். lily ல நீங்க அப்படி பண்ணக்கூடாது. நீங்க மோஸ்டா வெறும் தண்ணியில மட்டும் ஒரு 10ல இருந்து ஒரு அரை மணி நேரம் போடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து ரீபாட் பண்ணுங்க. ஏன்னா அது ஈரத்தோட சுருட்டி வச்சிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி இருந்ததுக்கு இது கொஞ்சம் செடி தளைஞ்சதுக்கு தெரியும். அப்ப நம்ம எடுத்து ரீபாட் பண்ணிக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பாட்டிங் மிக்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் லேயரா நான் வெர்மி கம்போஸ்ட், அடுத்து பார்த்துட்டிங்கன்னா செம்மண்ணும் மாட்டேரும் மிக்ஸ் பண்ணி நான் ஒரு லேயர் போட்டிருக்கேன். அவ்வளோதான். கார்டன் சாயில் இந்த டைம் நமக்கு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நம்ம இப்படி எடுத்திருக்கோம். டப் சைஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா மினிமம் 18 இன்ச் பாட்டு, மேக்சிமமாக ஒரு 2 ஃபீட் டேங்க் வச்சிங்கன்னா போதும். அகலம் 2 ஃபீட்டு, ஹைட்டு ஒரு 1.5 அடி 2 அடி இருந்தால் போதும். அகலம் எந்த அளவுக்கு வேணால் நீங்கள் பெருசாக எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எவ்வளோ பெருசு இருந்தாலும் நம்ம செடி நல்லா க்ரோத் ஆகும்.
டெப்த்து கம்மியா இருக்கலாம், பிரச்சனை இல்லை. பிங்க் கலரும் நம்ம அதே மாதிரி சென்டரா ஊனிட்டோம் அந்த பெரிய செடியை. இப்ப வாங்க, நம்ம டியூபர்ல தான் எல்லாருக்குமே சந்தேகம் வரும், டியூபரை எப்படி நடுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேல் பண்ணதுல வாங்கிட்டு நம்ம கிட்டே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. டியூபர் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில இடத்துல முளைச்சிருக்கும், அதுக்கு அடி பக்கம் பார்த்துட்டிங்கன்னா முளைக்காம இருக்கும். அந்த முளைக்காம இருக்க சைடை மட்டும் மண்ணுக்குள்ள லைட்டா அப்படியே அழுத்தி விட்டுடுங்க. டியூபரோட அதாவது தளைஞ்சிருக்க இடமும் மண்ணும் ஈக்குவலா இருக்க மாதிரி மேலோக்கா வச்சுட்டு நீங்க தண்ணி ஃபில் பண்ணிக்கணும். அதுல வேறு இதெல்லாம் இருந்தா நல்லா மண்ணுக்குள்ள அழுத்தி விட்டுருங்க. டியூபரை மண்ணுக்குள்ள ரொம்ப ஃபுல்லா வச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா தளைஞ்சு வர்றதுக்கு கொஞ்சமாவது கேப் இருந்தாதான் அது சீக்கிரமா தழையும். இல்லைன்னா பிளான்ட்டோட க்ரோத் ரொம்ப டல் ஆயிடும். எப்பவுமே டியூபர் வச்சு வளர்க்குறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்டா இருக்கும் பிளான்ட்டை கம்பேர் பண்ணக்குள்ள. இந்த சின்ன சின்ன பிளான்ட்ஸ் எல்லாமே நான் ஒன்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே டப்ல தான் மூணு வைக்கிறேன். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆனதும் ரீபார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரே டப்ல நம்ம மூணு வைக்கக்குள்ள நல்லா கேப் விட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கணும். அப்பதான் அதோட க்ரோத் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 to 3 months கழிச்சு நம்ம நீட்டாக ரீபார்ட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள பார்த்துட்டிங்கன்னா பிளான்ட்டோட க்ரோத் எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா இது ஹைபிரிட் வெரைட்டியில மோஸ்டா சில நேரம் சீக்கிரமா பூக்க ஆரம்பிச்சிரும். நாட்டு வெரைட்டினா தான் நமக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி நீங்க வச்சுட்டு ப்ராப்பரா எல்லாரும் தண்ணி விட்டுறதுல தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். தண்ணி கொஞ்சம் ஃபோர்ஸா விட்டுட்டிங்கனாலும் பிளான்ட் நமக்கு இல்லைன்றது மாதிரி தான். ஏன்னா பிடுங்கிட்டு வந்துடும். நம்ம மறுபடியும் தண்ணியை ஃபுல்லா குறைச்சிட்டு பண்ணோம்னா மண்ணு மொத்தமா ஸ்பாயில் ஆயிரும், இல்லை பிளான்ட்டு ஸ்பாயில் ஆகும். இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டே இருப்போம். அதெல்லாம் ரெடியூஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி நல்ல பெரிய பாலித்தீன் கவர், அதை கேரி பேக் எடுத்துக்கோங்க. அதுல மக்லயோ இல்லை ஓஸ்லயோ பொறுமையா தண்ணி ஃபில் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டு நீங்க பிளான்ட்ல இருந்து அந்த கவரை பொறுமையா எடுத்தீங்கன்னா போதும். நம்ம மாட்டு இறைச்சி எடுத்துக்கனால கண்டிப்பா டஸ்ட் எல்லாமே ஃபார்ம் ஆகும். அதை ஒரு நெட் வச்சு நீங்க எடுத்து விட்டுருங்க. ஒவ்வொரு பிளான்ட்டும் இதே மாதிரி நீங்க பார்த்து கேர் எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். ஒன்ஸ் இந்த lily பொறுத்த வரைக்கும் lily லோட்டஸ்லாம் வச்சிட்டிங்கன்னா மறுபடியும் மெயின்டெனன்ஸ் கிடையாது. lily க்கு மட்டும் 30 days once வந்துட்டு நீங்க டிஏபியோ ஆர் என்பிகேவோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு பேப்பர்ல கட்டி உள்ள இன்செர்ட் பண்ணிட்டீங்கன்னா lily ஒரு 2 years வரைக்கும் நீங்க ரீபார்ட்டே பண்ண வேணாம். ஆனா லோட்டஸ் நம்ம அப்படி இல்லை. அதை பத்தி நான் செப்பரேட்டா லோட்டஸ் மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுக்குறேன். lily க்கும் சரி லோட்டஸ்க்கும் சரி நம்ம சேனல்ல இனிமேட்டு கொஞ்சம் நிறையவே வீடியோஸ் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து உங்க மாடி தோட்டம் மற்றும் வீட்டு தோட்டத்துல lily தாமரை எல்லாமே நீங்களும் வச்சு வளர்க்க முடியும். இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் தண்ணியை பொறுமையா ஆட் பண்ணிட்டு கவர் எடுக்கணும். இது பார்த்துட்டீங்கன்னா தண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு எடுத்த ஒரு பிக் ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இன்னும் தெளியலை, தெளிஞ்சதும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வேணுங்கிறவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதே மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.